அன்னாள் புலம்பிட்டே இருக்காங்க, புலம்பிட்டே இருக்காங்க. ஆனா கர்த்தர் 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 சமாதானத்தோட போ, இனி குழந்தை இல்லைன்னு நீ புலம்ப மாட்ட, இனி பிள்ளை இல்லைன்னு புலம்ப மாட்ட. உற்பவ கால திட்டத்துல உனக்கு ஒரு பிள்ளைய நான் தருவேன், பிள்ளைய தருவேன். அதற்கு பிறகு அன்னாள் துக்க முகமா இருக்கவில்லை. உங்க மகிமையோட இறங்கி வாங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் உட்கார வச்சு சொல்லுங்கன்னு சொன்னா, எதுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லுங்கன்னு சொன்னா, அவங்க வாயிலிருந்து வேற ஒன்றும் வராது, பேசிட்டே இருக்கிற மாதிரி. ஒண்ணு இல்லை பாஸ்டர், ரெண்டு இல்லை, நிறைய நிறைய இருக்குது. என் கணவனார் அப்படிதான் என்ன திட்டுறாரு, ஏன் புலம்பிட்டே கிடக்க? என்னை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் அதான் சொல்றாங்க, எதுக்கு புலம்பிட்டே கிடக்குற, புலம்பிட்டே இருப்பியா, எதுக்கு மம்மி புலம்பிட்டே?